நீதி வேண்டும், நீதி வேண்டும், கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு,
கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு,
கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், ஸ்டாலின் அரசே நீதி வேண்டும்,
ஸ்டாலின் அரசே நீதி வேண்டும்.
மு.க. ஸ்டாலின் அரசு பதவியேற்று கடந்த 3 ஆண்டுகளிலே மிகப்பெரிய கள்ளச்சாராய சாவு இன்றைக்கு 60க்கும் மேற்பட்டவர்கள் மாண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு விழுப்புரம் செங்கல்பட்டிலே 22 பேர் இறந்தார்கள். எப்பேற்பட்ட சூழலை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கிட்டத்தட்ட இன்னும் 20க்கும் மேற்பட்டோர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு கண்ணே தெரியல, நிறைய பேருக்கு கை கால் வரல. எப்பேற்பட்ட சூழ்நிலை! இறந்தவர்களை இன்னும் இறக்கவில்லை என்று சொல்லி இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. 217 பேர் இன்றைக்கு இந்த நிலையில பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள், திருவள்ளூர் மாவட்ட மக்கள் மு.க. ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். மு.க. ஸ்டாலின் பதவி விலகும் வரை அனைவரும் அவருடைய வீடுகளிலே கருப்பு கொடி ஏற்ற வேண்டும். அப்போதுதான் இந்த நாடு சுபிட்சம் பெறும். மு.க. ஸ்டாலின் வீட்டுக்கு அனுப்பப்பட்டால்தான் இந்த நாடு விடியும் என்பதை நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு காவல்துறை மிகப்பெரிய அராஜகத்தை இன்றைக்கு கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். நாங்கள் அமைதியான முறையிலே அனுமதிக்கப்பட்ட இடம் தொடர்ந்து இந்த இடத்துல 20க்கும் மேற்பட்ட நடைபெற்றிருக்கின்றன. எதுவுமே பிரச்சனை கிடையாது. நீங்க எங்களுக்கு மட்டும் ஏன் ஸ்டேஜ் போடக்கூடாது? யாரை ஏமாத்துறீங்க? எதை மறைப்பதற்கு இந்த வேலையை காவல்துறை செய்கிறது என்று எண்ணி பார்க்க வேண்டும். இந்த இடம் தானே எல்லா கட்சியும் மீட்டிங் நீங்க போட்டீங்க, எல்லா கட்சியும் இங்க ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. எதற்காக இன்றைக்கு இங்க மேடை போடக்கூடாது நீங்கள் தடுக்கிறீர்கள்? மக்களுடைய எதிர்ப்பை நீங்கள் இது போன்ற அராஜகத்தினால் முடக்கிவிட முடியாது என்பதை இந்த நேரத்தில் காவல்துறைக்கு நாங்கள் எச்சரிக்கையாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அரச மரத்தை அடியில் இருக்கக்கூடியவர்கள் உள்ள கூட்டு வா. தாமோதரனே, மகேஷே உள்ள கூட்டு வா.
காரணமாக இருந்து ஒரு கொலைக்கு காரணமாக இந்த அரசு இருந்திருக்கிறது என்பதை கண்டித்து நம்முடைய
கழக
கொஞ்சம் பட்டவடா.
போறதுக்கு அனுமதி வழங்கவில்லை. அதனால் எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வந்து நில்லுங்க. காவல்துறை அதிகாரிகள் ஸ்டேஜ் போறதற்கு நம்மளுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. தயவு செய்து உள்ள வாங்க. எல்லாம் நடந்து வாங்க. கொஞ்சம் வாங்க. மூணு கை கொடுப்போம். டெம்போ டிராவல் தூரம் எடுங்க, டெம்போ டிராவல் தூரம் எடுங்க. உள்ள வாங்க, அப்படியே வாங்க. அரச மரத்தை
காவல்துறை முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடியை பிரிச்சு கொடுங்கப்பா.
காவல்துறை கண்டிப்பா நடக்கல.
கொடியை பிரிச்சு கொடுங்க, கொடியை பிரிச்சு கொடுங்க ஐயா, கொடியை பிரிச்சு கொடு.
எல்லாம் உள்ள வாங்க, தயவு செய்து உள்ள வாங்க. வா, உள்ள வா, உள்ள வாங்க. வா, அங்க நிக்கிறவங்க எல்லாருமே என்ட்ரன்ஸ்ல நிக்கிறவங்க தயவு செய்து உள்ள வர மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, உள்ள வாங்க. அங்க நிக்கிறவங்க யாரும் அங்க நிக்க வேணாம். டீக்கல்ல இருக்கிறவங்க எல்லாரும் இங்க வாங்க. இடம் வந்து இங்க ஸ்டேஜ் இங்க மாற்றப்பட்டுள்ளது, இங்க வாங்க. காவல்துறை அனுமதி கொடுக்கல.
ஒரு மைக் அப்பா. 60க்கும் மேற்பட்டவர்கள் விடியாத திமுக அரசினுடைய அலங்கோல ஆட்சியால் அப்பாவி பொதுமக்களுடைய உயிர்களை, 60க்கும் மேற்பட்ட உயிர்களை பலிவாங்கிய இந்த அவர்களே, முன்னாள் எம்பி அண்ணன் எம் எஸ் ஜெகநாதன் அவர்களே, அண்ணன் சக்கரபாணி அவர்களே, KPK Sekar அவர்களே, விநாயகம் அவர்களே, அம்மையப்பன் ஜோதி அவர்களே, கிஷோர்குமார் அவர்களே, அன்புக்குரிய தமிழரசன் அவர்களே, தர்மேஷ்குமார் அவர்களே, ரவிச்சந்திரன் கமிஷனர் அவர்களே, சல்மான் ஜாவித் அவர்களே, அபிஷேக் ஜேக்கப் அவர்களே, சுரேஷ் அவர்களே, ராமசாமி அவர்களே, கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு,
கள்ள சாராய மரணங்களுக்கு,
கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு
கள்ளக்குறிச்சி சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஸ்டாலின் அரசே நீதி வேண்டும்.
ஸ்டாலின் அரசே நீதி வேண்டும்.